ப்ளீச்சிங் பவுடர் கிட்டத்தட்ட 13 ரூபா, 10 ரூபா.
சரிங்க சார்.
மைதா மாவு என்ன ரேட் தெரியுமா? நீ தானே கேள்வி கேட்ட.
ஆமாங்க சார்.
40 ரூபா.
ப்ளீச்சிங் பவுடர் எவ்வளோ சார் டெண்டர் விட்ருக்காங்க மாநகராட்சியில்?
அதனால் எது
ப்ளீச்சிங் பவுடர் எவ்வளோ சார் டெண்டர் விட்ருக்காங்க மாநகராட்சியில்?
எந்தெந்த ஊருக்கு எவ்வளோ எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு கொடுத்துருக்குறாங்க.
15 ரூபாய்க்கு ஏன் சார் 55 ரூபாய்க்கு அப்புறம் டெண்டர் விட்ருக்காங்க?
எங்கே அப்படிலாம் ஒன்றும் இல்லையே, அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
55 ரூபாய்க்கு தான் சார் டெண்டர் இருக்குது.
அது கமிஷனர் பதில் சொன்னார்.
சார்.
திராவிட மாடல் அரசானது இன்று இந்தியாவுக்கே வழிகாட்டக்கூடிய அரசாக இருக்கிறது.
ஏன் நீங்க திராவிட மாடல் பேசுறீங்க, பிராமண எதிர்ப்பு பேசுறீங்க? உன் கட்சியில ஆட்சியில உட்கார வைக்கிறதுக்கு எதுக்கு பிரசாத் கிஷோர் என்ற பிராமணருக்கு 300 கோடி ரூபாய் கொடுத்து கூப்பிடுற? திமுக வெக்கமா இல்ல? ஒரு பிராமணனை கன்சல்டன்டா வச்சுக்கலாமா திமுக? உனது அரசியல் ஆலோசகர் அது எத்தனை கோடி கொடுத்து? எனக்கு ஒரு ஆசை, யாராவது ஒரு பிராமணன் கன்சல்டன்ட் இருந்து 300 கோடி வாங்கிட்டு திமுக தேவசம் பண்ணா இன்னும் சந்தோஷப்படுவேன் நான். எனக்கே கூட ஆசையா இருக்கும், ஒரு பரவாயில்ல, ஒரு பெரிய பாவமா இருந்தா கூட பரவாயில்ல, ஒரு பூணுல பொய்யா போட்டுக்கிட்டு நானே போய் கன்சல்டன்ட் இருந்தா அவன் தேவசத்தையாவது பண்ணிட்டு வரேன்னு நினைப்பேன் நான். கடவுள்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கலாம். செய்ய முடியாதா? ஏன் உன் மக கனிமொழி அக்காவை தூக்கி திகார் ஜெயில வச்சா தமிழ்நாட்டுல எத்தனை வக்கீல் வழக்கறிஞர்களுக்கு சமூக நீதி பேசுற வழக்கறிஞர்கள்லாம் இருக்காங்க. ராம் ஜெத்மலான்ற பிராமணன் தான் வரணுமா உங்களுக்கு இங்க? இல்ல பராசரன் தான் இங்க போகணுமா? அப்ப மாத்திரம் கருணாநிதிக்கு உடம்பு சரியில்லை நச்சுன்னு திரும்பினா கூட பிரபலமான நியூராலஜிஸ்ட் ராம்மூர்த்தி, தமிழ்நாட்டை வடிகட்டின பிராமணர், அவரை கூப்பிடு. ஏன்பா அது இல்லாம அடுத்த நீதி கட்சி டாக்டர்லாம் கூப்பிட்டு ஊசி போட வேண்டியதானே? மீதி உயிரும் போயிடும்ல அப்புறம். ஏன் உனக்கு உடம்பு சரியில்லைன்னா பிராமண டாக்டர் வேணும், உனக்கு உன் மகளை தூக்கி ஜெயிலில் வச்சா பிராமண வக்கீல் வேணும், உன் கட்சி ஜெயிக்கணும்னா ஒரு கன்சல்டன்ட் வேணும்னா பிராமண கன்சல்டன்ட் வேணும். ஆனா நீ சமூக நீதி பேசுவ, இந்த சமுதாயத்தை நீ துவேஷம் பேசுவ, பாராட்டுவ, துவேஷம் பாராட்டுவ, வெறுப்பை உமிழ்வாய். அப்படி உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுகிற ஒரு அரசியல் இருக்குன்னா அதுக்கு திராவிட மாடல்னு பேர். திராவிட மாடல்னு அதான் அர்த்தம், உள்ள ஒண்ணு வெளியில ஒண்ணு. ஏதோ எங்க அக்கா துர்கா புண்ணியத்துல இந்த கவர்மெண்ட் ஓடிட்டு இருக்கு. ஸ்டாலின் அரசாங்கம் ஓடுறதுக்கான முழு பொறுப்பு எங்க அக்கா துர்கா கோயில் கோயிலா போய் சாமி, எல்லா இந்து கடவுள்களும் துர்காக்கு ஆதரவா இருக்கிறதுனால வீட்டுக்காரருக்கு அந்த புண்ணியம் கொஞ்சம் கொஞ்சம் கிடைக்குது, அவ்வளவுதான். இன்னும் மிச்ச புண்ணியம் அவங்க தாத்தா சிவன் கோயில நாதஸ்வரம் ஊதுறதுனால கிடைக்குது. ஸ்டாலின் தாத்தா முத்துவேலர் ஊர் ஊரா போய் சிவன் கோயில நாதஸ்வரம், சிவபக்தர் அவர், ரொம்ப நல்ல மனிதர், அவர் மரியாதைக்குரிய நபராக வாழ்ந்திருக்கிறார். அவர் நாதஸ்வரம் ஊதுன புண்ணியம், அந்த எங்க அக்கா கோயிலுக்கு போற புண்ணியம், இன்னைக்கு அண்ணன் ஸ்டாலின் ஆட்சியில் இருக்கார், அவ்வளவுதான். இல்லைன்னா ஆட்சியில் இருக்க முடியாது.
அதனால பிராமண துவேஷம் என்பது தமிழ் சமூகத்தில் இல்லவே இல்லை. எனக்கு நிறைய அனுபவம் இருக்கு. எங்க ஊர் பக்கம் மதுரை பக்கத்துல ஒரு கிராமம் முழுக்க முழுக்க பட்டியல் சமுதாயம். ஒரு 300-400 வீடு இருக்கும். எல்லாருமே பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவங்க, எல்லாருமே திமுக. அந்த ஊரே எலெக்ஷன் நடந்தா அத்தனை ஓட்டு திமுக கொடுக்கும் அந்த ஊர்ல. அப்படி ஊரு. அப்ப நாங்க RSSல இருந்தோம். எப்படியாவது இந்த ஊருக்குள்ள RSS கொண்டு போயிடணும். நேரடியா போனா நிறைய எதிர்ப்பு வரும். எனக்கு இந்த ஒவ்வொருத்தரா ஒவ்வொரு கிராமமா ஒவ்வொரு ஆளா பிடிக்கலன்னு எனக்கு நம்பிக்கை. எனக்கு நான் உள்ள போனா கிராமமே தூக்கிட்டு வர்றதா என் பழக்கம். அப்படி தூக்கிட்டு வரணும்னு நினைப்பேன். அதனால ஒரு விளக்கு பூஜை வைப்போம். பெண்கள் எல்லாம் வந்துருவாங்க. விளக்கு பூஜை 108 பூஜை 1008 பூஜைன்னா வந்துருவாங்க. பெண்கள் நமக்கு பக்கமா வர ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் மிச்சத்தை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி பெண்கள் பக்கமா ஒரு விளக்கு பூஜை நடத்தலான்னு ஒரு மகளிர் டீம் ரெடி பண்ணி அனுப்பிச்சோம். அது திமுக ஊர், பட்டியல் சமுதாய ஊர். அதனால அவனுக்கு சமஸ்கிருதத்துல எல்லாம் மந்திரம்லாம் சொல்ல வேணாம். அதனால மேல்மருவத்தூர் வழிபாட்டு மன்றத்திலிருந்து ஒரு 4-5 சகோதரிகளை அழைத்து தமிழ்லேயே மந்திரமெல்லாம் சொல்லி நீங்க ஆரம்பிக்கணும்னு கூப்பிட்டு வந்தோம். அந்த ஊர்ல சின்னதா ஒரு விநாயகர் கோயில் ஊர் எல்லையில இருக்கு. 4 மணிக்கு அந்த அர்ச்சகர் வருவார். 4:30 மணிக்கெல்லாம் பூஜை முடிச்சுட்டு அவர் சைக்கிள் எடுத்துட்டு போயிடுவார். இதுதான் நடக்கும் அந்த ஊர்ல. நாங்கள் ஒரு 5 மணிக்கெல்லாம் போய் பூஜை ஆரம்பிச்சா அந்த ஊர்ல இருந்து அத்தனை இளைஞர்கள் பெரியவங்களாம் வந்தாங்க. நிறுத்து அப்படின்னாங்க. நிறுத்தியாச்சு. என்ன நீ விளக்கு பூஜை நடத்துற அது நடத்துறேன்னு சொல்லி ஐயர் எங்க அப்படின்னு கேட்டாங்க. ஏங்க நீங்களும் திமுக காரங்க, உங்களுக்கு ஐயரே பிடிக்காது. அது அரசியல், அது வேற. இது கோயில பூஜை நடந்தா ஐயர் கட்டாயம் வரணும். எங்க ஐயர்? ஏங்க அவர் வந்தா அவர் சமஸ்கிருதத்துல ஏதோ சொல்லிட்டே இருப்பாருங்க. உங்களுக்கு ருத்ராம்பரதம் அதெல்லாம் சொல்லுவார், உங்களுக்கு புரியாதுங்க. அதுக்கு தான் இந்த சகோதரிகள் வந்து மந்திரம் சமஸ்கிருதத்துல இருக்கணும், அதை சொல்லணும் மந்திரத்தை. அவனுக்கு மந்திரம்னா என்னன்னு தெரியாது, பூஜைன்னா என்னன்னு தெரியாது, அர்ச்சனைன்னா என்னன்னு தெரியாது. அத்தனை பேர் வந்து நிற்கிறான், ஐயரை காணோம். ஐயர் போயிட்டார், கோயிலை மூடிட்டு போயிட்டார். அந்த காலத்துல வந்து செல்போன்லாம் கிடையாது, ரொம்ப வருஷத்துக்கு முன்னால. அவங்க வத்தராப்புல ஒரு டீ கடையில் இருப்பாரு, ஐயரை தூக்கிட்டு வந்துட்டான். அப்புறம் ஊர்ல 2 இளைஞர்களை வச்சு பைக்கை வச்சு அனுப்பிச்சு போனா கொஞ்சம் வயசான ஐயர், அவங்க இப்ப அங்க ஏதோ கடையில டீ கடையில இருக்கிறாரு. அவரை தூக்கிட்டு வந்துட்டான். நடுவில் உட்கார வச்சு 2 பேரும் செக்யூரிட்டி மாதிரி பின்னால உட்கார வச்சு, டே அம்பி என்னை விட்டுடுடா, ஏன்டா அப்படி என்னை படுத்துறே, ஐயரை நீ வந்தே ஆகணும் ஐயரன்ட்டான். வந்து அவர் சுக்லாம்பரதம்னு ஆரம்பிச்சாருன்னு வச்சுக்க, 1 மணி நேரம் ஓதுனாரு. அவனுக்கு ஒன்றும் புரியல. ஆனாலும் ஐயர் ஓதணும், ஊருக்கு நல்லது நடக்கும். நல்ல வேளை அன்னைக்கு நல்ல மழை, விளக்கு பூஜை முடிஞ்ச உடனே மறுநாள் அடுத்த தடவையெல்லாம் 10 ஐயரை வச்சு பண்ணணும்ட்டான். அவன் வீட்டுல பூரா கருணாநிதி படம் மாட்டி வச்சிருக்கிறான், அந்த ஈவெரா படம் மாட்டி வச்சிருக்கிறான். ஐயரை வச்சுதான் பண்ணணுங்கிறான், சமஸ்கிருதத்துல சொல்லணுங்கிறான். எங்கெங்க இருக்கு பிராமண துவேஷம்? ஐயர் இல்லைன்னா விளக்கு பூஜையை வைக்க கூடாதுங்கிறான். நீங்க அதனால தமிழ் சமுதாயம் என்றென்றும் மதிக்கும் என்ற உத்தரவாதத்தை நான் உங்களுக்கு கொடுத்துக் கொள்கிறேன்.
உதயநிதி ஸ்டாலின் டிகிரி வாங்கியிருக்காரா? தெரியாது. எங்க படிச்சாரு? தெரியாது. அவரு பரீட்சை பேப்பர் யார் எழுதுனா? தெரியாது. தமிழ்நாட்டினுடைய கல்வித்துறை அமைச்சர் இந்த ஊரை சார்ந்த அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, அவர் இன்னும் இதைவிட முக்கியமான பொறுப்பு இருக்கு. அகில உலக உதயநிதி ரசிகர் மன்றத்தினுடைய தலைவர். நான் ஏதோ உங்க கைத்தட்டலுக்காக சொல்லிங்க, அகில உலக உதயநிதி ரசிகர் மன்றத்தினுடைய உண்மையான தலைவர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி. அது பாடல் வெளியீட்டு விழா, உதயநிதி ஸ்டாலினுக்கு பின்னாடி எங்கேயாச்சும் போறது, இதெல்லாம் தாண்டி கொஞ்ச நேரம் இருந்ததுன்னா கல்வித்துறையை பத்தி பேசுவார். இவர்களுக்கு கல்வியை பற்றி என்ன தெரியுங்க? யோசிச்சு பாருங்க. உங்களுடைய குழந்தைகள் என்ன படிக்கணும், என்ன தெரியணுங்க ஐயா? தெரியாது, தெரியாது. ஒரு ஒரு அமைச்சரையும் பாருங்க. காந்தி, காந்தின்னு ஒரு பேர், சரி ஏதோ காந்தி மாதிரி இருப்பாருன்னு நினைச்சீங்கன்னா 1990 காலகட்டத்தில் கள்ளச்சாராயம் காய்ச்சி குண்டா ஆக்ட்ல ஜெயிலுக்கு போயிட்டு வெளியே வந்து அமைச்சராக இருக்கக்கூடிய காந்தி. ஒரு ஒருத்தருடைய சரித்திரத்தை பாருங்க. ஒரு ஒருத்தர் செந்தில் பாலாஜி 5 கட்சி மாறி வந்து சாராய அமைச்சர், 1.5 வருஷம் ஜெயிலுக்கு போனாரு. அடுத்து 5 வருஷமா 10 வருஷமா நமக்கு தெரியாது ஜெயிலுக்கு போறாரு. அவர் ஒரு அமைச்சர். அறநிலைத்துறையினுடைய அமைச்சர் சேகர் பாபு, சென்னையில ரவுடி ஷீட்டர், சென்னையில ரவுடி ஷீட்டர், ரவுடி சரித்திர பதிவேட்டுல பெயர் இருந்த ஒருவர் அறநிலைத்துறையினுடைய அமைச்சர். யோசிச்சு பாரு, நாடு விளங்குமா? அமைச்சர் ரகுபதி பக்கத்து மாவட்டம், அவரு மேலேயே வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்தாருன்னு கேஸ் நடந்துகிட்டு இருக்கு. அவர்தான் சிறைத்துறை நீதித்துறையினுடைய அமைச்சர். நாடு விளங்குங்களா? விளங்கு விளங்கு பாருங்க. ஒரு ஒரு அமைச்சருடைய சரித்திரத்தை பாருங்க. இந்த கூட்டு களவாணிகள்லாம் ஒன்னா சேர்ந்து நம்ம குழந்தைகள் என்ன படிக்க வேண்டும் என்பதை தீர்மானம் செய்ய போறாங்களா? ஒரு ரவுடி கிளாஸ் எடுத்தா ரவுடி தாங்க கிடைப்பான். நல்ல ஆசிரியர் கிளாஸ் எடுத்தா நல்ல பையன் கிடைப்பான். அதனால் இந்த கூட்டு களவாணிகள், சிறைக்கு சென்றவர்கள், மக்கள் பணத்தை கொள்ளையடித்தவர்கள், ரவுடிகளாக இருந்தவர், கள்ளச்சாராயம் காய்ச்சினவங்க, இவங்கெல்லாம் சேர்ந்து தமிழ்நாட்டினுடைய கல்விக் கொள்கை எப்படி இருக்க வேண்டும் என்பதை பற்றி பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். நீங்க அதை ஏத்துக்குவீங்களா? அன்பு சொந்தங்களே, நீங்க அதை ஏத்துக்குவீங்களா? கர்ம வீரர் காமராஜர் ஐயா கல்விக் கொள்கையை பத்தி சொன்னா ஏத்துக்கலாம். புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் ஐயா சொன்னா ஏத்துக்கலாம். தன்மை இருக்கிறது. அரசியல் தலைவராக இருந்து அதுபோல் மாண்போடு வாழ்ந்திருக்கின்றார். ஐயா நரேந்திர மோடி அவர்கள் ஒரு கல்விக் கொள்கை எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னாலும் நாம் ஏத்துக்க போறோம். ஆனா இந்த கூட்டு களவாணிகள்லாம் சேர்ந்து தமிழகத்தினுடைய கல்விக் கொள்கை எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். அதை எப்படி நாம் ஏத்துக்க போறோம்? நீங்களே யோசிச்சு பாருங்க. அதனால்தான் அன்பு சொந்தங்களே, பாரதிய ஜனதா கட்சி இதை ஒரு புரட்சியாக நாம் மாற்றிக் கொண்டிருக்கின்றோம். ஒரு ஒருத்தரையும் சந்திச்சு சொல்றோம், அம்மா உங்க குழந்தைக்கு புதிய கல்விக் கொள்கை வந்துச்சுன்னா என்ன நடக்கும்? இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மொழிகளும் உங்க குழந்தை படிப்பதற்கு ஒரு வாய்ப்பு.
உங்கள் குழந்தை தமிழ் மொழி, தாய்மொழி தமிழ் மொழியில தான் படிப்பாங்க. மிச்ச மொழிகளையும் ஒரு பாடமா படிக்கலாம். இன்னைக்கு நாம சொல்றோங்க ஐயா, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ், செயற்கை நுண்ணறிவு, எந்திரவழி கற்றல், மிஷின் லேர்னிங், இதெல்லாம் இன்னைக்கு ஏதோ தனியார் பள்ளியில, கான்வென்ட் பள்ளியில 5 லட்சம் ரூபாய் ஃபீஸ் வாங்கி சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு கவர்மெண்ட் ஸ்கூல்ல கொண்டு வர வேண்டும் என்று புதிய கல்விக் கொள்கையில சொல்றோங்க ஐயா. அது மட்டும் இல்லைங்க ஐயா, 11வது 12வது அரசு பள்ளியிலே புதிய கல்விக் கொள்கை வந்துவிட்டால் ஆங்கிலம், கொரிய மொழி, ஜப்பானிய மொழி, தாய்மொழி, பிரெஞ்சு மொழி, ஜெர்மன் மொழி, ஸ்பானிஷ் மொழி, ரஷ்யன் மொழி, போர்ச்சுகீஸ் மொழியும் படிப்பதற்கான வாய்ப்பு 11 12ஆம் கிளாஸ்ல இருக்கு. மோடி என்ன பண்றாருங்க ஐயா? நம்முடைய குழந்தைகளை உலகத்தரம் வாய்ந்த குழந்தைகளாக தயார் பண்ணிட்டு இருக்கார். உலகத்தரம் வாய்ந்த குழந்தைகளா அரசு பள்ளியில படிச்சாலும் தனியார் பள்ளியில படிச்சாலும் சமமான கல்வி கிடைக்க வேண்டும் என்பதுதான் புதிய தேசிய கல்விக் கொள்கையினுடைய அடிப்படை நோக்கம். அடிப்படை நோக்கம். ஆனா இவங்களை பொறுத்த வரைக்கும் என்ன, இவங்க நடத்தக்கூடிய தனியார் பள்ளியில ஒரு கல்வி, அரசு பள்ளியில் நம்ம படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு தரமில்லாத ஒரு கல்வியை கொடுத்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்களுக்கு போஸ்டர் ஒட்டுவதற்காக அரசு பள்ளியினுடைய மாணவ செல்வங்களை தயார்படுத்திக் கொண்டிருக்கின்றார். இங்க பாருங்க, திருச்சியில தனலட்சுமி ஸ்ரீனிவாசன் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல். யார் ஸ்கூலுங்க ஐயா? தனலட்சுமி ஸ்ரீனிவாசன் யார் ஸ்கூலுங்க ஐயா? மணச்சநல்லூர் திமுக எம்எல்ஏ கதிரவனுடைய ஸ்கூல். ஐசிஎஸ்சி 1ஆம் கிளாஸ்ல இருந்து 8ஆம் கிளாஸ் வரைக்கும் 3 மொழி படிக்கலாம். கிங்ஸ்டன் இன்டர்நேஷனல் அகாடமி துரைமுருகன் அண்ணனது, சென்னை பப்ளிக் ஸ்கூல் கலாநிதி வீராசாமி அண்ணனது, கீதா மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் அமைச்சர் கீதா ஜீவன் அவங்களது, எஸ்கேபி வனிதா இன்டர்நேஷனல் ஸ்கூல் அமைச்சர் பிச்சாண்டி அவங்களது, ஜீவா வேலு இன்டர்நேஷனல் ஸ்கூல் அமைச்சர் ஏவா வேலுது, பாரத் வித்யாசிரம் ஜெகத் ரட்சகன் எம்பி இது, சிகே ஸ்கூல் மூகா முத்து அவங்க குடும்பம். நான் என்ன சன்சைன் பள்ளியெல்லாம் சொல்லிங்க, கேட்டு கேட்டு காதே உங்களுக்கு தேஞ்சு போச்சு. முதலமைச்சர் மு க ஸ்டாலினுடைய மகளே ஒரு மும்மொழி கற்றுக் கொடுக்கக்கூடிய பள்ளியை நடத்துறான். நான் என்ன திமுகவுடைய வட்டம் சட்டத்துக்கெல்லாம் போவே இல்லைங்க, அவன் ஸ்கூல் நடத்திக்கிட்டு இருக்கான். ஆனா எல்லா தனியார் பள்ளி, எல்லா சிபிஎஸ்சி பள்ளி, எல்லா பள்ளியிலும் 3 மொழி சொல்லிக் கொடுக்கறாங்க. ஆனா நம்ம குழந்தைங்க அரசு பள்ளியில படிக்கிறவங்க 2 மொழி மட்டும்தான் படிக்கணும்னா என்னையா நியாயம்? ஒரு விவேகனுடைய காமெடி பார்த்தேன். ஒரு பெரியவர் உட்கார்ந்திருப்பார், அண்ணன் விவேக். அவர் ஒரு போர்டுல எழுதுவார், ஆ அண்ணன் தெரியுதா? தெரியல. ஆ பெருசா எழுதுவார், பெருசு தெரியுதா? தெரியல. பெருசு ஆ பக்கத்திலே கொண்டு வந்து வைக்கிற, தெரியுதா? தெரியல. நான் தெரியுறனா? தெரியற. போர்டு தெரியுதா? தெரியுது. என்ன பெருசு ஆ மட்டும் தெரியலங்கிற. தம்பி நான் மலைக்கு கூட பள்ளிக்கூடம் பக்கம் ஒதுங்கல தம்பி, அதனால ஆ தெரியாது.
இன்னைக்கு திமுகவுடைய எம்எல்ஏ அப்படித்தான் இருக்கிறாங்க. இந்த மூன்று மொழி போய் மூணாவது மொழி அழிச்சிட்டு வா. ஒரு திமுக எம்எல்ஏ பெயிண்ட் டப்பாவை தூக்கிட்டு போறார். எதுனா மூணாவது மொழி? 1 2 3, மூணாவது மொழி அழின்னு ஆங்கிலத்தை அழிச்சிட்டு வர்றார். இன்னைக்கு இதுதான் இந்த மாதிரி முறையில வந்த திமுகவினுடைய தொண்டை எப்படி இருப்பான் பாரு. மூன்றாவது மொழின்னு இங்கிலீஷ் அழிச்சதுக்கு அப்புறம் சொல்றான் பெருசு, அது ரெண்டாவது மொழி மாதிரி தெரியுது, ஹிந்தி மேல இருக்குது, அதை அழின்னு. இவர்கள்லாம் இன்னைக்கு நமக்கு புத்தி சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். தமிழகத்துல எப்படிப்பட்ட கல்விக் கொள்கை இருக்கணும், நாம என்ன படிக்கணும்.